ஆசிரியர் தின உரை. மாணவர்களின் வாழ்க்கையில் ஆசிரியரின் தாக்கம். மாணவர்களின் அறியாமை என்னும் இருளை போக்க வந்த அழியாத சுடர் ஒளிகளான என் ஆசிரியர்களுக்கும், இங்கு கூடியுள்ள எதிர்கால இந்தியாவின் தூண்களான மாணவர்களுக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் எனது அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். அவர்களால் நான் இன்று உங்கள் முன் பேச வந்துள்ளேன். மாணவர்களின் வாழ்க்கையை வடிவமைப்பதில் ஆசிரியர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். ஒரு மாணவரின் வாழ்க்கையில் ஆசிரியரின் தாக்கம் வகுப்பறைக்கு அப்பாலும் நீண்டுள்ளது. குருவாகிய ஆசிரியர் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கி அன்பையும் அறிவையும் மாணவர்களுக்கு அளித்து வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கிறார்கள். முதலில் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் ஆசிரியர்களின் பங்கு முக்கியமானது. அவர்கள் புதிய பாடங்கள், கருத்துகள் மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். புதிய விஷயங்களை கற்க ஆர்வத்தை தூண்டுகிறார்கள். இதன் மூலம் மேலும் கற்றலுக்கான திறனை வளர்க்கிறார்கள். ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவரின் தனிப்பட்ட திறனை அங்கீகரித்து கற்றல் பாணிகளுக்கு ஏற்றவாறு அவர்களின் கற்பித்தல் முறைகளை வடிவமைக்கிறார்கள். இது மாணவர்களின் எதிர்கால வாழ்க்கையில் அனைத்தையும் எளிதாக கற்கச் செய்கிறது. பின்னர் தங்கள் அனுபவத்திலிருந்து நல்லதை கற்றுக்கொண்டு மேன்மேலும் வாழ்க்கையில் சிறப்படைகிறார்கள். பெரும்பாலும் பல மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பாடத்தை எந்த ஆசிரியர் கற்றுத் தருகிறார் என்பதை பொறுத்து அவர்கள் அந்த பாடத்தை விரும்புகிறார்களா அல்லது வெறுக்கிறார்களா என்று தீர்மானிக்கப்படுகிறது. சுருக்கமாக, மாணவர்களின் தலைவிதி அவர்களின் ஆசிரியர்களின் கையில் இருக்கிறது என்று கூட சொல்லலாம். உதாரணமாக, அறிவியல் ஆசிரியர் தன் பாடத்தை மாணவர்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ள கற்றுக் கொடுத்தார் என்றால், அவரின் ஈடுபாடால் பல விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்கள் உருவாக்கப்படுகிறார்கள்.
அடுத்து மாணவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சியிலும் ஆசிரியர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். உதாரணமாக, இரக்கம் மற்றும் மன்னிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் ஒரு ஆசிரியர் மூலம் இந்த குணங்கள் மாணவர்களிடம் வளர்ந்து அவர்கள் அனைவரையும் மன்னித்து அரவணைப்பார்கள். ஆதரவான ஆசிரியர் தன்னம்பிக்கை இல்லாத ஒரு மாணவனை அவனின் கனவை அடைய ஊக்குவித்து அவனை வெற்றி அடையச் செய்வார். இது மட்டுமல்லாமல் பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டு விழா, சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, கலை நிகழ்ச்சிகள் போன்ற முக்கிய விழாக்களை நடத்தி மாணவர்களை தங்கள் சுய சிந்தனையால் வளர ஆசிரியர்கள் பாதை அமைத்து கொடுக்கின்றனர். இதன் மூலம் மாணவர்கள் சுதந்திரமாக காற்றாடி போல வானுயர பறந்து வெற்றிகள் படைக்கலாம். கட்டுப்பாட்டிற்காக ஆசிரியரின் கையில் நூல் இருக்குமே தவிர அது மாணவர்களின் விண்ணோட்டத்திற்கு தடையாக இருக்காது. தடைக்கல்லே உனக்கோர் படிக்கல் என்று ஊக்கத்தையும் தன்னம்பிக்கையையும் ஆசிரியர்கள் ஊட்டுவதினால் மாணவர்கள் சாதனையாளராக மாறுகின்றனர். ஒவ்வொரு மனிதரின் சாதனைக்கு பின்னாலும் ஆசிரியர்களின் பங்கு ஏதோ விதத்தில் ஒளிந்திருக்கிறது. ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கு நீ அர்ப்பணி என்ற பொன்மொழிக்கேற்ப ஆசிரியர்கள் தங்கள் முழு ஈடுபாடுடன் மாணவர்களை வழிநடத்துகிறார்கள். அதனால்தான் அம்பேத்கர், பில்கேட்ஸ், அப்துல் கலாம், சச்சின் போன்றவர்கள் உலக அளவில் சாதனை படைத்துள்ளனர். ஆசிரியர்கள் வெறும் எழுத்தறிவை மட்டும் போதிப்பது இல்லை. குணநலம், தன்னம்பிக்கை, அடிப்படை கடமைகள், கலாச்சாரம், பண்பாடு, நாகரீகம், நல்லொழுக்கம், தலைமை தகுதி, நாட்டுப்பற்று போன்ற அனைத்தையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆசிரியர்கள் அனைவரின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே தெளிந்த நீரோடை போல் அமைதியான ஒரு நல்லுறவு இருந்தால் எதிர்கால இந்தியா வளமாக இருக்கும்.
நான் உயிரோடு இருப்பதற்கு என் தந்தைக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் சிறப்பாக வாழ்வதற்கு ஆசிரியருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார் உலக புகழ்பெற்ற மாவீரன் அலெக்சாண்டர். ஆம், நாம் ஒவ்வொருவரும் நம் ஆசிரியர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆசிரியர் தினத்தன்று மட்டுமல்லாமல் நாம் எப்போதும் எந்நாளும் நாம் அவர்களுக்கு நன்றியுடன் இருப்போம். இங்குள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.